This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். வால்டாய்ஸ் மாவட்டத்தின் சர்ஜி பிரிஃபெக்சர் ரயில் நிலையத்தில் RERA ரயில் மோதியதில் 12 வயது சிறுமி ஒருவர் படுகாயம். பாரிஸில் 13வது வட்டாரத்தில் உள்ள வாகன தரிப்பிடம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி வீடற்றவர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம். நீண்ட காலமாக அதிகரித்து வந்த எரிபொருள் விலையானது தற்போது கடந்த 3 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு வீழ்ச்சி. பாரிஸின் விமான நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுங்கச் சோதனையில் பிரபல ஆன்லைன் வர்த்தக நிறுவனமான ஷேன் நிறுவனத்தின் பல பொருட்கள் விதிமுறைகளுக்கு முரணாக இருந்ததாக சுங்கத்துறை தகவல். ரஷ்யா உக்ரைனின் தலைநகர் கீவ் மீது இடைவிடாது நடத்தி வரும் தாக்குதல்களுக்கு கடும் கண்டனம் தெரிவித்த பிரெஞ்சு ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோன். பாரிஸின் முக்கிய பகுதிகளில் சட்டவிரோதமான முறையில் பட்டாசுகள் வெடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணை. ஹாட்சுவை பிராந்தியத்தின் அனசி நகரில் காரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 486 நைட்ரஸ் ஆக்சைடு சிலிண்டர்களுடன் ஓட்டுநர் ஒருவர் கைது. பாரிஸ் நகர மேயர் தேர்தலில் போட்டியிடும் முக்கிய வேட்பாளர்களில் ஒருவரான இம்மானுவேல் கிரிகோயர் தலைநகரின் கடுமையான வீட்டு வசதி பற்றாக்குறையை தீர்க்க சில அதிரடி திட்டங்களை கொண்டு வருவதாக அறிவிப்பு. பாரிஸ் பெருநகரத்தின் மெட்ரோ ரயிலில் 3 பெண்களை கத்தியால் தாக்கியதாக கைது செய்யப்பட்ட நபர் போலீஸ் காவலில் இருந்து விடுவிக்கப்பட்டு மனநல மருத்துவமனைக்கு மாற்றம். தொடர்வன விரிவான செய்திகள். வால்டோயிஸ் மாவட்டத்தின் சர்ஜி பிரெஃபெக்சர் ரயில் நிலையத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை RERA ரயில் மோதியதில் 12 வயது சிறுமி ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். விபத்து நடந்த இடத்திற்கு உடனடியாக விரைந்த மீட்பு படையினரும் காவல்துறையினரும் சிறுமிக்கு முதலுதவி அளித்து பின்னர் பாந்தோய்ஸ் மருத்துவமனைக்கு அவசரமாக கொண்டு சென்றனர். இந்த சம்பவத்தை கண்ட அதிர்ச்சியில் உறைந்து போன ஒரு சாட்சியாளரும் அங்கிருந்து மீட்கப்பட்டுள்ளார். இந்த விபத்து காரணமாக RERA வழித்தடத்தின் சர்ஜி லேஹவுட் மற்றும் அச்சேர் வில்லை கிளைகளிலும் டிரான்சிலியன் எல் வழித்தடத்திலும் ரயில் சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டன. மாலை 6 மணியளவில் சேவைகள் மீண்டும் தொடங்கிய போதும் போக்குவரத்து சீரடைவதில் தாமதம் ஏற்பட்டது. ரயில் நிலையத்திற்குள் நுழைந்தபோது சிறுமியின் கால்கள் நடைமேடைக்கும் ரயிலுக்கும் இடையில் சிக்கியிருக்கலாம் என முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது விபத்தா அல்லது வேறு காரணமா என்பது குறித்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கடந்த டிசம்பர் 16ஆம் திகதியும் நாய்ஸி சாம்ஸ் நிலையத்தில் இதேபோன்றதொரு விபத்து ஏற்பட்டு ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாரிஸில் உள்ள வாகன தரிப்பிடம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி வீடற்றவர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். பாரிஸின் 13ஆம் வட்டாரத்தில் உள்ள அவென்யூ டி சாய்ஸி பகுதியில் நேற்று சனிக்கிழமை அதிகாலை இந்த துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அங்குள்ள நிலத்தடி வாகன தரிப்பிடம் ஒன்றில் அதிகாலை 5:15 மணியளவில் திடீரென தீப்பற்றியதைத் தொடர்ந்து தீயணைப்பு படையினர் உடனடியாக வரவழைக்கப்பட்டனர். நீண்ட நேர போராட்டத்திற்கு பின்னர் தீ அணைக்கப்பட்ட நிலையில் விபத்து நடந்த இடத்தில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
உயிரிழந்தவர் வயது விவரங்கள் தெரியாத வீடற்ற நபர் என்பது முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. நீண்ட காலமாக அதிகரித்து வந்த எரிபொருள் விலையானது தற்போது கடந்த 3 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு பெரும் வீழ்ச்சியை கண்டுள்ளது. நாட்டின் எரிபொருள் நிலையங்களில் அதிகளவில் விற்பனையாகும் SP 95 E10 வகை பெட்ரோலின் விலை தற்போது ஒரு லீட்டருக்கு 1.59 யூரோக்களாக குறைந்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்திற்கு பிறகு பெட்ரோல் விலை இந்தளவிற்கு குறைவது இதுவே முதல் முறையாகும். அதேபோல டீசல் விலையிலும் குறிப்பிடத்தக்க சரிவு ஏற்பட்டுள்ளது. தற்போது ஒரு லிட்டர் டீசல் 1.52 யூரோகளுக்கு விற்பனையாகிறது. இது கடந்த 4 ஆண்டுகளில் பதிவு செய்யப்பட்ட மிக குறைந்த விலையாகும். சர்வதேச சந்தையில் ஏற்பட்ட மாற்றங்களே இந்த திடீர் விலை குறைப்பிற்கு காரணமாக அமைந்துள்ளன. குறிப்பாக சந்தையில் $82 விற்பனை செய்யப்பட்டு வந்த ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெயின் விலை தற்போது $60 வரை அதிரடியாக சரிவடைந்துள்ளது. இதன் நேரடி தாக்கமே பிரான்சின் எரிபொருள் விலை வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளது. பாரிஸின் ராய்சி CDG விமான நிலையத்தில் கடந்த நவம்பர் மாதம் மேற்கொள்ளப்பட்ட பாரிய சுங்கச் சோதனையில் பிரபல ஆன்லைன் வர்த்தக நிறுவனமான ஷேன் நிறுவனத்தில் சுமார் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்சல்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. இவற்றில் ஆடைகள் அல்லாத பிற பொருட்களில் 25% விதிமுறைகளுக்கு முரணாக இருந்ததாக சுங்கத்துறை இன்று தகவல் வெளியிட்டுள்ளது. குறிப்பாக போலி தயாரிப்புகள், முறையான குறிச்சொற்கள் அல்லது பயன்பாட்டு வழிமுறைகள் இல்லாத அழகு சாதன மற்றும் மின்சாதன பொருட்கள், அத்தோடு பாதுகாப்பு தரநிலைகளை பூர்த்தி செய்யாத பொம்மைகள் ஆகியன இந்த சோதனையில் சிக்கியுள்ளன. முன்னதாக 2 லட்சம் பார்சல்களை ஆய்வு செய்தபோது 80% விதிமீறல்கள் இருக்கலாம் என அரசு மதிப்பிட்டிருந்த நிலையில் தற்போதைய இந்த 25% எண்ணிக்கை அதைவிட குறைவாகவே உள்ளது. ஷீன் நிறுவனத்தின் பிரதான தயாரிப்பான ஆடைகளில் விதிமீறல்கள் மிக குறைவாகவே காணப்பட்டன. இதற்கு சுங்கச் சோதனைக்கு சில நாட்களுக்கு முன்பாக ஷீன் தனது மார்க்கெட் பிளேஸ் சேவையை தற்காலிகமாக நிறுத்தியிருந்ததே காரணமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. கடந்த நவம்பர் 6ஆம் தேதி இந்த சோதனை நடைபெற்றிருந்தாலும் இது தொடர்பான சட்ட நடவடிக்கைகள் அல்லது பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் குறித்த மேலதிக தகவல்களை அதிகாரிகள் இதுவரை வெளியிடவில்லை. ரஷ்யா உக்ரைனின் தலைநகர் கீவ் மீது இடைவிடாது நடத்தி வரும் தாக்குதல்களுக்கு பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ரஷ்யா தான் தொடங்கிய இந்த போரை தொடர்ந்து நீடிப்பதிலேயே உறுதியாக உள்ளது. சர்வதேச விதிகளையோ அல்லது பொதுமக்கள் கொல்லப்படுவதையோ அவர்கள் ஒரு பொருட்டாகவே கருதவில்லை. அப்பாவி பொதுமக்கள் மீது ரஷ்யா மூர்க்கத்தனமான தாக்குதல்களை நடத்தி வருகிறது என மக்ரோன் மிக கடுமையான வார்த்தைகளால் விமர்சித்துள்ளார். கனடாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களுடன் நேற்று சனிக்கிழமை தொலைபேசி வாயிலாக கலந்துரையாடிய பின்னரே ஜனாதிபதி மக்ரோன் இந்த கண்டன அறிக்கையை வெளியிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பாரிஸின் முக்கிய இடமான ட்ரோகடேரோ எஸ்பிளனேட் பகுதியில் இந்த சனிக்கிழமை மாலை சட்டவிரோதமான முறையில் பட்டாசுகள் வெடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரவு சுமார் 8:50 மணியளவில் புகைக்குண்டுகள் மற்றும் பட்டாசுகளை பயன்படுத்தி ஒரு குழுவினர் இந்த செயலில் ஈடுபட்டதை வீடியோ கண்காணிப்பு கமராக்கள் மூலம் போலீசார் கண்டறிந்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் இது தொடர்பாக 40 பேரை அதிரடியாக கைது செய்துள்ளனர். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயங்கள் ஏற்படாத போதிலும் இதுகுறித்து தீவிர விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. கடந்த ஒரு மாதத்திற்குள் பாரிஸில் இவ்வாறான சம்பவம் நடைபெறுவது இது இரண்டாவது முறையாகும். முன்னதாக கடந்த டிசம்பர் 13ஆம் திகதி இதே ட்ரோகடேரோ பகுதிக்கு அருகே வீடியோ தயாரிப்பாளர் ஒருவர் தனது ஆவணப்படத்தை விளம்பரப்படுத்தும் நோக்கில் எவ்வித அனுமதியுமின்றி பட்டாசு வெடிப்பை நிகழ்த்தியிருந்தார். அந்த சம்பவம் குறித்தும் பிறரின் உயிருக்கு ஆபத்து விளைவித்தல் என்ற அடிப்படையில் விசாரணைகள் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. ஹாட் சவோவா பிராந்தியத்தின் ஆனசி நகரில் காரில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 486 நைட்ரஸ் ஆக்சைடு சிலிண்டர்களுடன் ஓட்டுநர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வெள்ளிக்கிழமை இரவுக்கும் சனிக்கிழமை அதிகாலைக்கும் இடைப்பட்ட நேரத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் 82 பெட்டிகளில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த இந்த வாயு சிலிண்டர்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. லாஃபிங் கேஸ் என அழைக்கப்படும் இந்த நைட்ரஸ் ஆக்சைடு போதைப் பொருளாக தவறாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதனால் ஏற்படும் சண்டைகள், வீட்டு வன்முறைகள் மற்றும் கடுமையான சாலை விபத்துகளை கருத்தில் கொண்டு ஹாட் சவோய் மாகாண நிர்வாகம் பொது இடங்களில் இதனை பயன்படுத்துவதற்கு கடந்த டிசம்பர் மாதம் முதல் 6 மாத கால தடையை விதித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பாரிஸ் நகர மேயர் தேர்தலில் போட்டியிடும் முக்கிய வேட்பாளர்களில் ஒருவரான இம்மானுவேல் கிரிகோயர் தலைநகரின் கடுமையான வீட்டுவசதி பற்றாக்குறையை தீர்க்க சில அதிரடி திட்டங்களை அறிவித்துள்ளார். குறிப்பாக சுற்றுலா பயணிகளுக்கான அடுக்குமாடி குடியிருப்புகளை வாடகைக்கு விடுவதை முற்றிலுமாக தடை செய்தல் மற்றும் நீண்ட காலமாக பயன்பாடின்றி இருக்கும் வீடுகளை அரசே கையகப்படுத்துதல் போன்ற தீவிரமான நடவடிக்கைகளை அவர் முன்வைத்துள்ளார். பாரிஸில் வீட்டு வசதி நெருக்கடி உச்சத்தில் உள்ளது. மில்லியன் கணக்கான சதுர மீட்டர் இடங்கள் காலியாக உள்ள நிலையில் தெருக்களில் 3500க்கும் மேற்பட்டோர் உறங்குவதை இனியும் ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்துள்ள கிரிகோயர் Airbnb போன்ற தளங்களுக்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளார். இதன்படி பாரிஸில் நிரந்தரமாக வசிப்பவர்கள் விடுமுறைக்கு செல்லும் போது மட்டுமே தங்கள் வீடுகளை வாடகைக்கு விட அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் வணிக ரீதியிலான சுற்றுலா தங்குமிடங்களுக்கு முழுமையான தடை விதிக்கப்படும் என்றும் அவர் உறுதிபட தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் நடைபெறவுள்ள தேர்தலில் சோசியலிஸ்ட் கட்சி சார்பில் இம்மானுவேல் கிரிகோயர் போட்டியிடுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாரிஸ் பெருநகரத்தின் மெட்ரோ ரயிலில் 3 பெண்களை கத்தியால் தாக்கியதாக கைது செய்யப்பட்ட நபர் போலீஸ் காவலில் இருந்து விடுவிக்கப்பட்டு மனநல மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். தலைநகரில் ஆண்டிறுதி கொண்டாட்டங்கள் களைகட்டியுள்ள நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை பாரிஸின் மையப்பகுதி வழியாக செல்லும் 3ஆம் இலக்க மெட்ரோ வழித்தடத்தில் 3 வெவ்வேறு இடங்களில் இந்த பெண்கள் தாக்கப்பட்டனர். இச்சம்பவத்தில் அவர்கள் காயமடைந்த போதிலும் யாருக்கும் உயிராபத்து இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண்காணிப்பு கமராக்கள் மற்றும் தொழில்நுட்ப உதவிகளுடன் 25 வயதுடைய அந்த நபரை வால்டோய்ஸ் பகுதியில் வைத்து போலீசார் கைது செய்தனர். எனினும் அவரது மனநிலை விசாரணைகளுக்கு ஒத்துழைக்கும் வகையில் இல்லை என்பதால் அவர் மனநல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மாலி நாட்டைச் சேர்ந்த இவர் ஏற்கனவே திருட்டு மற்றும் பாலியல் வன்கொடுமை வழக்குகளில் சிறை தண்டனை அனுபவித்தவர் என்பதும், கடந்த ஜூலை மாதம் விடுவிக்கப்பட்ட பின்னர் பிரான்சை விட்டு வெளியேற உத்தரவிடப்பட்டிருந்தவர் என்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. அவரை நாடு கடத்துவதற்கான பயண ஆவணங்களை பெற முடியாத காரணத்தினால் சட்ட விதிகளின்படி 90 நாட்களுக்கு பிறகு அவர் தடுப்பு முகாமிலிருந்து விடுவிக்கப்பட்டிருந்தார். இதற்கிடையில் பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் மற்றும் பொது அமைதியின்மையை கருத்தில் கொண்டு விடுமுறை காலங்களில் பொது போக்குவரத்தில் பாதுகாப்பை தீவிரப்படுத்துமாறு லாரண்ட் நியூனேஸ் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.